நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். நாயகற்பு நம்பலந்தனில் நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். நாயகற்பு நம்பலந்தனில் நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். முத்து மடங்கு சிந்திக்க சிந்திக்க மோக வலைகள் பறிக்க பறிக்க. முத்து மடங்கு சிந்திக்க சிந்திக்க மோக வலைகள் பறிக்க பறிக்க. பக்தர் மனது சிந்திக்க சிந்திக்க பாத சிலம்பு சத்திக்க சத்திக்க. பக்தர் மனது சிந்திக்க சிந்திக்க பாத சிலம்பு சத்திக்க சத்திக்க. தாக்க ஜனுத்தம் தகிதம் ததி திமித்தம் தகிதம் திமித்தம் ததி. திமித்தலாங்கு திமித்தலாங்கு திமித்தம் தகிதம் தோம் தோம் என்று நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். நாயகற்பு நம்பலந்தனில் நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். பனிமது சடையாட வீணவர் கொண்டாட. பனிமது சடையாட வீணவர் கொண்டாட. பாலகிருஷ்ணன் மத்தளம் கொட்ட பாலகிருஷ்ணன் மத்தளம் கொட்ட. தாக்க ஜனுத்தம் தகிதம் ததி தாக்க ஜனுத்தம் தகிதம் ததி. திமித்தம் தகிதம் திமித்தம் ததி திமித்தம் தகிதம் திமித்தம் ததி. திமித்தலாங்கு திமித்தலாங்கு திமித்தம் திமி தகிதம் தோம் தோம் என்று. திமித்தலாங்கு திமித்தலாங்கு திமித்தம் தகிதம் தோம் தோம் என்று நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். நாயகற்பு நம்பலந்தனில் நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். நடனமாடினார் ஈசர் நடனமாடினார். நடனமாடினார் ஈசர் நடனமாடினார்.